அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பெருகும் நாள். இந்த 2025வது வருடம் எப்போது வருது, அதற்கான தேதி என்ன, தங்கம் வாங்குவதற்கான நல்ல அதிர்ஷ்டகரமான நேரம் எது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த நேரத்தில் தங்கம் வாங்கினோன்னா செல்வம் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். சித்திரை மாத வளர்ப்பிறை திருதியை தினத்தில் தான் அட்சய திருதியை நம்ம கொண்டாடுறோம். அந்த அட்சய திருதியை நன்னாள் இந்த வருடம் 2025ஆம் தேதி என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த புதன் கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அட்சய திருதியை நாள் அப்படிங்கிறது ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. இந்த ஆண்டு அட்சய திருதியை புதன்கிழமையில் அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் திருதியை திதி என்னைக்கு துவங்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்லபக்ஷ திருதியை திதி அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 5:33 மணிக்கு துவங்கி இந்த சுக்லபக்ஷ திருதியை திதி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 மணிக்கு முடியுது.